ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சாட்டர்டே ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா சாதம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாம் விளக்கி இருக்குது, இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கனோட ஈரல், அதுக்கப்புறம் வந்துட்டு காடை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சின்னவன் வந்துட்டு காடை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட கேட்டா, அவங்க அப்பா வந்துட்டு மகள்கிட்ட வந்துட்டு என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே காடை வாங்கிட்டு வாங்கப்பா, என்ன செஞ்சு தர அப்படின்ட்டு. அவள் பரதநாட்டிய கிளாஸ் போயிட்டா. அவள் ஈவினிங் தான் வந்துட்டு வருவாள். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரங்கேற்றம் வந்து இருக்குது ஜனவரியில், அதுக்காண்டி ப்ராக்டிஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க மேடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்துட்டு, அதாவது சாரி காடை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வாங்கிட்டு வந்ததில் பாதியாக வந்து டிவைட் பண்ணிட்டேன். மூணு காடை வந்து கிரேவிக்கு, மூணு காடை ஃப்ரைக்கு. இதில் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு லைட்டாக மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சிக்கன் மசாலா தூள், சோம்புத்தூள், உப்பு, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து கொஞ்சம் லெமன்லாம் வந்து சேர்த்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்து இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். எப்போதும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்படி போடுவோம் அந்த மாதிரி முட்டை வந்துட்டு சேர்க்கலை, கார்ன்ஃப்ளவர் மட்டும் சேர்த்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு இடத்துல வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு, எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சைட் பை வந்துட்டு சிக்கனோட ஈரல் வந்து இருக்குது, அதை வந்துட்டு நான் வந்து வதக்கிக்கிட்டேன். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடலை, சாரி தக்காளி போடலை, வெங்காயம் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வதங்கினதுக்கப்புறம் ஈரல் வந்து போட்டுட்டு இதில் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கரம் மசாலா தூள், நெக்ஸ்ட்டு வந்துட்டு சிக்கன் மசாலா தூள் வந்து இதில் வந்து சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் வந்துட்டு பூண்டு, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் வந்துட்டு மேக்ஸிமம் இந்த வறுவல் ஐட்டத்துக்கு வந்துட்டு தக்காளி வந்து போடுறதே இல்லை. அப்படி போடாமல் நான் செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து சொன்னாங்க, வறுவல் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் வந்து தக்காளி போடாத, போட்டின்னா அது டேஸ்ட் மாறிடும் அப்படின்ட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வறுவல் ஐட்டம், உப்பு கறி இந்த மாதிரிலாம் செய்யும்போது அதில் தக்காளியே வந்து சேர்க்குறது ஒன்லி ஆனியன் மட்டும்தான். ஒன்று சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் அது மட்டும்தான் வந்து சேர்க்குறது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஈரல் வறுவலுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக பெப்பர், பூண்டு இடித்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா போடுவாங்க கட் பண்ணி, அது அதே மாதிரி பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆனியனை வந்து அதில் தூவி அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இறக்கி வச்சுட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஈரல் கிரேவி வச்சு சாப்பிட்றது. அன்றைக்குங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு சாதம், அதுக்கப்புறம் ஈரல் கிரேவி வந்து சைட் பை வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்கிறத பார்த்து நிறைய பேருக்கு வந்துட்டு வாயில் எச்சி ஊறும், சாரி மன்னித்து கொள்ளவும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கிலோ தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க அந்த ஈரல். அதுக்கப்புறம் சைட் பை வந்து பார்த்திங்க அப்படின்னா காடை கிரேவிக்கு வந்து தாளிப்பு வந்து கொடுத்துட்டேன். எப்போதும் போல் கரம் மசாலா ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் ஆனியன், கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு தக்காளி வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மூணு காடை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மூணு காடையை கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச மசாலா தூள் வந்து எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கரம் மசாலா தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து மைல்டாக தான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால காரம் கம்மியாக வந்து செஞ்சுருந்தேன். கொஞ்சம் குழம்பு மாதிரியும் கிரேவி மாதிரியும் வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணியாக லிக்விடாக தான் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி தான் வந்து அன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன். தேங்காய் அரைச்சி ஊற்றுனா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அன்றைக்கி தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றலை. இந்த மாதிரி தான் வந்து செஞ்சுருந்தேன். பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு முக்கியமாக சுபஸ்ரீலாம் ரொம்ப உரப்பெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காண்டி ஸ்பெஷலாக வந்து செஞ்சுருந்தேன். அவங்க அப்பாட்ட கேட்டு ஸ்பெஷலாக வந்து காடை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா இல்லையா, அதனாலேயே அவளுக்கு வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருந்தேன், ரொம்ப உரைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லா மசாலாவும் போட்டு உப்பெல்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு வேக வச்சாச்சு. இதை ஒரு சைடு போட்டுட்டு அப்புறம் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக அதில் பூண்டு மட்டும் தட்டி இதில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பில் இருந்து காடை கிரேவியை வந்து இறக்கிட்டு நெக்ஸ்ட் அடுப்பில் வந்து மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் எண்ணெய் வந்து ஊற்றிட்டேன். காடை கிரேவி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காடையுமே நல்லா வந்து வெந்துருச்சு. குயிக்காக வந்துட்டு காடை வந்து வெந்துடும். லாஸ்ட் அதில் வந்துட்டு பச்சை மிளகா மட்டும் போட்டுட்டேன். பச்சை மிளகா உரைக்கலை. இந்த பச்சை மிளகா வந்து சுத்தமாக உரைக்கவே இல்லை. பச்சையாக இருக்குது, ஆனால் உரப்பு வந்து அந்தளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் சைட் பை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் காஞ்சோன்னே இதில் வந்துட்டு காடை மசாலா வந்து போட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு சைட் பை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சாட்டர்டே ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா காடை வறுவல், அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கனோட ஈரல் கிரேவி வந்து செஞ்சுருந்தேன். ஈரல் வறுவல், ஈரல் கிரேவின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் காடை கிரேவி வந்து செஞ்சுருந்தேன். சாதம் வந்து வடிச்சிருந்தேன். அதை வச்சு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அசீதாவும் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் சுபஸ்ரீ வந்தால் வந்ததுக்கப்புறம் அவளுக்கு சாப்பாடு வந்து போட்டோம். இந்த அடுப்படிக்குள்ளே நின்று சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளிரும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அன்னைக்கு வந்துட்டு எனக்கு இருந்துச்சு. வெளியே சமைச்சாச்சு. ஹஸ்பண்ட் அங்கே வந்துட்டு கேண்டீன் சாப்பாடு கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க. இங்கே வரும்போது நல்லதாக செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.